மாணவர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து வகைப்பாட்டின் நவீன அணுகுமுறைகள். வகைப்பாட்டில் என்ன சார் நவீன அணுகுமுறைகள்? நவீனம்னு என்ன அர்த்தம்? இப்போ இருக்கக்கூடிய நிலைமை, தற்காலத்தில் இருக்கக்கூடிய அணுகுமுறைகள், அதை தான் நவீன அணுகுமுறைகள் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த வகைப்பாட்டியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வகைப்பாட்டில் வந்து நவீன அணுகுமுறைகளை கையாள வேண்டும் அப்படிங்கிறாங்க. பழைய முறையே நம்ம என்ன சொல்லக்கூடாது, பின்பற்றக்கூடாது. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்க வகைப்பாட்டியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தாவரங்களை முறையாக வகைப்படுத்துவதில் புறப்பண்புகள் மட்டும் கருத்தில் கொள்ளக்கூடாதுங்கிறாங்க. புரியுதா? அதான் இப்போ இருக்கக்கூடிய வகைப்பாட்டியாளருடைய கருத்து. புறப்பண்புகள் என்ன அர்த்தம்? தாவரத்தினுடைய வேர், தண்டு, இலை, மலர், இதனுடைய புறப்பண்புகளை மட்டும் அடிப்படையாக வச்சு தாவரங்களை வந்து வகைப்படுத்தக்கூடாது. அது இல்லாமல் தாவரவியல் அந்த துறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துறைகள் வந்து இருக்குது. செல்லியல், மரபியல், உள்ளமைப்பியல், செயலியல், புவியியல் பரவல், கருவியல், சூழ்நிலையியல், மகரந்தவியல், பருவகால மாற்றவியல், உயிர் வேதியியல், எண்ணியல் வகைப்பாடு, நடவு மாற்று பரிசோதனைகள், இத்தனை பிரிவுகள் வந்து துறைகள் இருக்குது. இந்த இத்தனை துறைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள், புரியுதுங்களா? அந்த தகவல்களை வச்சு நம்ம என்ன செய்யணுமா, வகைப்பாட்டை வந்து வகைப்படுத்தணும், தாவரங்களை வகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வகைப்படுத்தினா தான் நமக்கு என்ன கிடைக்குமா, இந்த வகைப்பாடு பற்றிய ஒரு தெளிவான அறிவு பெற முடியும். சும்மா வந்து பழைய கதையவே ஓட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி, இந்த மாதிரி இந்த கூடுதல் பண்புகள் கிடைக்குது பார்த்திங்களா, அந்த பண்புகளுடைய அடிப்படையில் வகைப்படுத்துவது சில வகைப்பாட்டு பிரச்சனைகளுக்கு என்னது ஒரு தீர்வு, அதாவது தீர்ப்பில் பயனுள்ளதாக இருக்கும், அதாவது தீர்வு கொடுக்குது அப்படிங்கிறாங்க. இதனால் என்னென்னா, இந்த வகைப்பாட்டில் வந்து பழைய நிலையிலிருந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு நவீன நிலைக்கு வர்றோம். புரியுதா? பழைய நிலையிலிருந்து புதிய நிலைக்கு வர்றது. இதில் பழைய நிலைக்கு என்ன பேர்? ஆல்ஃபா. புதிய நவீன முறைக்கு ஒமேகா. புரியுதுங்களா? அந்த பழைய நிலை ஆல்ஃபா, நவீன நிலைக்கு என்ன சொல்கிறாங்க? ஒமேகா நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புதிய முறையானது ஒரு சிறந்த வகைப்பாடாக மாறி வருகிறது அப்படிங்கிறாங்க. சரி, இந்த நவீன அணுகுமுறையில் எந்த மாதிரி வகைப்பாட்டு முறையெல்லாம் பின்பற்றுறாங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். நவீன வகைப்பாட்டியாளர்கள் அதில் வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடியது வேதிமுறை வகைப்பாடு. வேதிமுறை வகைப்பாடு அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு எதை பற்றி இருக்குது? வேதிப்பொருட்களை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. வேதிப்பொருட்கள் எங்கே இருக்குது? நம்ம எதை வகைப்படுத்துகிறோம்? தாவரங்கள். அப்போ அந்த வேதிப்பொருட்கள் வந்து தாவரங்களுக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த தாவரங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களினுடைய அடிப்படையில் தாவரங்களுடைய அந்த ஒற்றுமை வேற்றுமை இவங்களை நம்ம என்ன செய்யலாம், வேறுபடுத்தி வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த மாதிரி என்னென்ன வேதிப்பொருட்களை எடுத்துக்கிறாங்க? புரதங்கள், அமினோ அமிலங்கள், நியூக்ளிக் அமிலங்கள், பெப்டைடுகள், இதெல்லாம் வந்து இந்த வேதிமுறை வகைப்பாட்டு அறிவியலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இப்போ வேதிமுறை வகைப்பாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு வரையறை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. உயிர் வேதியியல் கூறுகளின் அடிப்படையில் தாவரங்களை வகைப்படுத்தும் ஒரு அறிவியல் அணுகுமுறை. இதுதான் வந்து வேதியியல் வகைப்பாடு. இதை வந்து நீங்கள் 2 மார்க்கில் இது வரைக்கும் நோட் பண்ணிக்கலாம். புரியுதா? உயிர் வேதியியல் கூறுகள். உயிர் வேதியியல் கூறுகள் என்ன? வேற ஒன்றும் இல்லை, மேலே சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் புரதம், கார்போஹைட்ரேட்டு, அமினோ அமிலங்கள், நியூக்ளிக் அமிலங்கள், இதெல்லாம் உயிர் வேதியியல் கூறுகள் அப்படிம்பாங்க. சரியா? சரி, அப்போ இந்த புரதங்கள் அதிகமான ஜீன்களால் கட்டுப்படுத்தப்படுவதாலும், நம்ம ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, ஒரு புரதத்தை உற்பத்தி பண்ணுறது ஒரு ஜீன், புரியுதுங்களா? அந்த ஜீன்கிறது என்னது? டிஎன்ஏ. ஏன்னா டிஎன்ஏ தான் புரத உற்பத்திக்கு காரணமானது. அப்போ அதை ஜீன்களால் கட்டுப்படுத்துது. புரத உற்பத்தி எதனால் கட்டுப்படுத்தப்படுகிறது? ஜீன்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அதனால் இயற்கை தேர்வுக்கு அரிதாக உட்படுபவை என்பதாலும், இந்த புரதங்கள் வந்து இயற்கை தேர்வுக்கு அரிதாக உட்படுபவை என்பதாலும், இந்த தாவர வகைப்பாட்டில் அனைத்து படிநிலைகளிலும் என்ன பயன்படுகிறது? இந்த புரதங்கள், அதாவது வேதிப்பொருட்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? சரி, இப்போ அந்த வேதி பண்புகள் வந்து மொத்தம் வந்து 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. 3 முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன அதையும் பார்த்துடலாம். 3 முக்கிய பிரிவுகள். ஒன்று, எளிதாக காணக்கூடிய தரச மணிகள் சிலிக்கா. தரச மணிகள்னால் என்ன? கார்போஹைட்ரேட், வேற ஒன்றும் இல்லை. தரச மணிகள்னால் என்ன சொல்லுவாங்க? கார்போஹைட்ரேட்டில் ஸ்டார்ச் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஸ்டார்ச் தான் வந்து தரச மணிகள் அப்படிம்பாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு? ரசாயன சோதனைகளில் மூலம் கண்டறியப்படக்கூடிய ஃபீனால், எண்ணெய், கொழுப்பு, மெழுகு. ஸோ இதெல்லாம் அந்த வேதிப்பொருட்களை எடுத்துக்கிறாங்க. அப்புறம் புரதங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ அந்த வேதி பண்புகள் மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஸ்டார்ச் சிலிக்கா, இன்னொன்று இந்த எண்ணெய் பொருட்கள் ஃபீனால், எண்ணெய், கொழுப்பு, மெழுகெல்லாம் ஒரு வகை, இதெல்லாம் கொழுப்பு பொருட்கள் பொதுவாக சொன்னால். அப்புறம் புரதம். மூன்று இது புரியுதா? இது கார்போஹைட்ரேட். சுருக்கமாக உங்களுக்கு சொன்னோம்னா ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இது கார்போஹைட்ரேட்டு, இது கொழுப்பு, இது புரதம். புரியுதுங்களா? இதுதான் வந்து மெயின், அப்படி தெரிஞ்சுக்கங்க. இந்த வேதி வகைப்பாட்டினுடைய நோக்கம் என்ன சார் அப்படின்னா, வகைப்பாட்டினுடைய தற்போதைய அமைப்பை மேம்படுத்தக்கூடிய வகைப்பாடாக இருக்குது.
இருக்கக்கூடிய வகைப்பாட்டு முறையை ஒரு மேம்பாடு அடைஞ்சு புதிய ஒரு வகைப்பாட்டை உருவாக்குறது, வகைப்பாட்டு பண்புகளை உருவாக்குறது. அப்புறம் வந்து தாவரங்களை பற்றிய தற்போதைய இன பரிணாம அறிவை மேம்படுத்துவது, பரிணாம அறிவையும் நம்ம இது மேம்படுத்துதுங்கிறாங்க. ஒரு இனத்தினுடைய பரிணாம அந்த வரலாறு, அந்த அறிவை மேம்படுத்துவது, அதுதான் அந்த வேதி வகைப்பாட்டின் நோக்கமாக உள்ளது. புரியுதுங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற வகைப்பாடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உயிரிய முறை, அதாவது பயோசிஸ்டமேட்டிக்ஸ், உயிரிய முறைமை அப்படிங்கிறாங்க. சிஸ்டமேட்டிக்ஸ்னால் அது ஒரு வகைப்பாடு தான், வேறு ஒன்றும் இல்லை. உயிரிய முறைமை வகைப்பாடுன்னு கூட சொல்லலாம். இதில் இந்த வகைப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பரிசோதனை, ஒவ்வொன்றையும் தாவரங்களை வந்து வகைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஆய்வு, டெஸ்ட்டு, பரிசோதனை செய்கிறது, பரிசோதனை. அப்புறம் வந்து சுற்றுச்சூழல் மற்றும் செல்லியல் வகைப்பாடு மூலம் இந்த உயிரின வகைகள் ஆய்வு செய்யப்பட்டு அதற்கு அவற்றிற்கிடையேயான இனப்பரிணாம நிலை வரையறுக்கப்படுறது தான் இதனுடைய உயிரிய முறைமை அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? உயிரிய முறைமை என்றால் என்னன்னு கேட்டால் பரிசோதனை, சுற்றுச்சூழல் மற்றும் செல்லியல் வகைப்பாட்டின் மூலமாக உயிரின வகைகளை ஆய்வு செஞ்சு அதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இன பரிணாம நிலையை வரையறுக்கிறது தான் உயிரிய முறைமை அப்படிங்கிறாங்க. சரி, இந்த உயிரிய முறைமை அப்படிங்கிற சொல்லை வந்து யார் முத முதல்ல சொன்னா அப்படின்னா கேம்ப் மற்றும் கில்லி அப்படிங்கிற ரெண்டு சயின்டிஸ்ட் சொன்னாங்க. அவங்க தான் இதை 1943 அறிமுகப்படுத்தினாங்க. அது இல்லாமல் பல ஆய்வாளர்கள் நிறைய பேர் இந்த உயிரிய முறைமை இதை வந்து என்னது சைட்டோஜெனட்டிக்ஸ் மற்றும் சூழ்நிலையியலுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக கருதுனாங்க. கருதிட்டு வகைப்பாட்டை விட பரிணாமத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். புரியுதா? வகைப்பாடு நம்ம இருக்குது, வகைப்பாட்டோட இது வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது? பரிணாமத்திற்கு தான் முக்கியமாக இந்த உயிரிய முறைமை முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? வகைப்பாடு தாவரங்களை வகைப்படுத்துகிறோம், இருந்தாலும் தாவரங்களில் அந்த பரிணாமம், இந்த தாவரத்துலேருந்து இது வந்திருக்கலாம், இது இதோட ஒற்றுமையுடையது, இதனுடைய முன்னோடி இதாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பரிணாமத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குது அப்படிங்கிறாங்க. புரியுதா? அப்போ இதில் வந்து 1 மார்க் வந்து எது கேட்குறாங்க முக்கியமாக? உயிரிய முறைமை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டால் அந்த கேம்ப் மற்றும் கில்லி. புரியுதுங்களா? அதை வந்து ஞாபகம் வச்சுங்க. சரி, இது வந்து உயிரிய முறைமை அப்படிங்கிறது. அடுத்து இதில் இந்த உயிரிய முறைமையில் என்ன சொல்கிறாங்கன்னா சில நோக்கங்கள் சொல்கிறாங்க. எப்படி இதுக்கு முன்னாடி வேதி வகைப்பாட்டில் நோக்கங்கள் இருக்கு பார்த்தியா, அதே மாதிரி இதில் என்னென்ன நோக்கங்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒன்று, இயற்கை உயிர் அலகுகளின் வரையறைகளை நிர்ணயித்தல். இயற்கை உயிர் அலகுகள்னா என்ன அர்த்தம்? இயற்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கு ஒரு வரையறை கொடுக்கறது. அப்புறம் பரிணாம வளர்ச்சி மற்றும் மரபு வழியை புரிந்து கொள்வதன் மூலம் ஒரு தாவர குழுமத்தின் பரிணாமத்தை நிறுவுவதற்கு வழி செய்தல். ஒரு தாவரம் ஒரு குரூப் இருக்குதுன்னா அந்த இனத்துக்கு என்ன பரிணாமம் அதனுடைய மரபு வழி என்ன அப்படிங்கிறத பார்க்குறது. அப்புறம் புற அமைப்பியல், உள்ளமைப்பியல் மட்டுமின்றி நவீன கருத்துக்களை அடிப்படையாக கொண்ட தரவுகளையும் உள்ளடக்குதல். புரியுதுங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரியா புற அமைப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது, உள்ளமைப்பு ப்ளஸ் நவீன கருத்துக்களை இது அடிப்படையாக கொண்டதாக இந்த கோட்பாடு இது வந்து இருக்குது. அப்புறம் பல்வேறு குழுக்களாக சூழ்நிலை சிற்றினம், சூழ்நிலை வகை, கூட்டு சிற்றினம் மற்றும் கம்பேரியம் இதை போன்றவற்றை தனி உயிரிய முறையின் அமைப்புகளாக அங்கீகரித்து உள்ளது அப்படிங்கிறது புரியுதுங்களா? அதாவது சூழ்நிலை சிற்றினம் பல்வேறு குழுக்களாக சூழ்நிலை சிற்றினம், சூழ்நிலை சிற்றினம்லாம் ஒன்று சேர்ந்தால் சூழ்நிலை வகையாக மாறும். சூழ்நிலை வகையெல்லாம் ஒன்று சேர்றப்ப கூட்டு சிற்றினமாக மாறும். இதெல்லாம் வந்து சேர்றப்ப கூட்டு சிற்றினம்லாம் ஒன்று சேர்றப்ப கம்பேரியம் அப்படிங்கிறது உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க இதில். புரியுதுங்களா? சரி, அடுத்த கேரியோ டாக்ஸானமிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். கேரியோ டாக்ஸானமி அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம அடுத்து பார்க்கலாம். இதில் பாருங்கள், கேரியோ டாக்ஸானமி அப்படிங்கிறது அதையும் சொல்லிடுறேன். கேரியோனா என்ன உங்களுக்கு? கேரியோ அப்படின்னாலே நியூக்ளியஸ், உட்கருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? டாக்ஸானமினா வகைப்பாடு தெரியும். அப்போ இதில் மெயினாக எதை அடிப்படையாக வச்சுருக்காங்க? உட்கரு, அதாவது நியூக்ளிக் அமிலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, உட்கரு. அது அதாவது மரபணு தகவல்களை வந்து எடுத்துகிட்டு போகிறது எதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க? குரோமோசோம் படிச்சிருப்பீங்க. மரபணு பண்புகள் வந்து எதனால் கடத்தப்படுகிறது? ஜீன்கள். அந்த ஜீன்கள் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? குரோமோசோமில் இருக்கா? சரி, அப்போ அந்த குரோமோசோம்களை பற்றிய பரந்த அறிவு கிடைக்கப்பெற்றதும் அதனுடைய அடிப்படையில் உயிரினங்களை வகைப்படுத்துறது. குரோமோசோம் பற்றி தெரிஞ்சு குரோமோசோம் பண்புகளை வச்சு உயிரினங்களை வந்து வகைப்படுத்துறது. இந்த வகைப்பாட்டு சிக்கல்களை களையவும் பயன்படுத்த தொடங்கினர். புரியுதா? வகைப்பாட்டு சிக்கலை களையிறதுக்கு இந்த வகைப்பாட்டை பயன்படுத்தினாங்க. குன்றல் பகுப்பின் போது, குன்றல் பகுப்புனா என்ன? மியாசிஸ், அதாவது இனச்செல்லில் நடக்கக்கூடிய ஒரு செல் பிரிதல் நிகழ்ச்சி குன்றல் பகுப்பு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குரோமோசோம்களின் பண்புகள் மற்றும் அதனுடைய நிகழ்வுகள் எப்படி இருக்குது, ஒரு தாவரத்துக்கு இன்னொரு தாவரத்துக்கு எப்படி இருக்குது, ஸோ அதனுடைய அடிப்படையில் என்ன பண்ணுறாங்களா, தாவர வகைப்பாட்டை பண்ணுறாங்க. ஸோ அது மூலமாக அந்த சிக்கல்களை களைவது கேரியோ டாக்ஸானமி அல்லது சைட்டோ டாக்ஸானமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அதனுடைய அளவு, அதனுடைய அமைப்பு, குண்டல் பகுப்பில் குரோமோசோம்களினுடைய செயல்பாடு, இது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, இந்த கேரியோ டாக்ஸானமி இந்த வகைப்பாட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அப்போ முக்கியமாக கேரியோ டாக்ஸானமி அப்படின்னா மெயினாக எதை எடுக்கிறாங்க? குரோமோசோம், அதுதான் முக்கியம். அப்புறம் குண்டல் பகுப்பு. புரியுதுங்களா? இதுதான் இதில் முக்கியமான பண்புகளை எடுத்து தாவரங்களை வகைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? அடுத்த டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் இந்த வீடியோ வாட்ச் பண்ணியிருப்பீங்க. Thank you very much students.